நான் என்னோட சின்ன வயசுல இருந்து நடிச்சிட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 22 வருஷமாகிடுச்சு. பெரிய கேப்னு எப்பவும் எனக்கு கிடைச்சதில்ல. நெகட்டிவ் கதாபாத்திரம் எனக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ, பணம், புகழ்னு எல்லாத்தையும் கொடுத்துச்சு. ரொம்ப ரசிச்சுதான் அந்தக் கேரக்டரில் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இதுவரைக்கும் எந்த சீரியலில் இருந்தும் விலகினது இல்ல. அதே மாதிரி நான் நடிச்ச தொடர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 4,5 வருஷம் வரைக்கும் போயிருக்கு. சமீபத்தில் ஒரு சீரியலிலிருந்து விலகினேன். இப்ப சீரியல் ஷூட் இத்தனை நாளுக்குள்ள முடியணும்னு இருக்கு. லேட் நைட் ஒர்க் பண்ண சொன்னாங்க. அது கூட ஓகே. ஆனா, அவங்க அதை சொன்ன விதம் ரொம்ப இன்சல்ட் ஆக இருந்துச்சு. நான் ரெகுலரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இத்தனை வருஷமா ஃபீல்டுல இருக்கேன் சொல்ற முறைன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு பொண்ணா, ஹவுஸ் ஒய்ஃப் ஆக எவ்ளோ பிரஷரோட நாங்க ஒர்க் பண்ண வரோம். ஆண்கள் கொஞ்சமாச்சும் அதை புரிஞ்சிகிட்டு அவங்களுக்கு மரியாதை கொடுங்க. அவங்க ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டேன்றாங்க, ஈகோ பார்க்கிறாங்க. எப்படியாச்சும் கீழே போட்டு மிதிக்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்கும் சுயமரியாதை இருக்கு. அவங்க என்னை இன்சல்ட் பண்ணி பேசினது எனக்கு பிடிக்கல. அதனால அந்த சீரியலிலிருந்து விலகிட்டேன். இத்தனை வருஷமா ஃபீல்டுல இருக்கிற என்னையே இப்படி பேசுறாங்கன்னா புதுசா வர்றவங்களுக்குலாம் என்ன நடக்கும்? இத்தனை வருட பயணத்தில் நான் இது மாதிரி ஃபீல் பண்ணினது இல்ல. அது என்னை ரொம்ப காயப்படுத்திடுச்சு. அலைகள்' ராணி இன்னும் பல விஷயங்கள் குறித்து வெளிப்படையாகவே பதிலளித்திருந்தார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.